அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே ஆச்சரியமான ஒரு அருமையான நிகழ்வை நாம் காண இருக்கின்றோம். ஆன்மீக உலகில் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை யார் என்று சொன்னால் விவேகானந்தர். We awake Ananda, அதுதான் விவேகானந்தா. நம்முடைய மனதிலே எப்பொழுதும் ஆனந்தத்தை தூக்கி நிறுத்துபவர், இந்து சமயத்தை உலகமெல்லாம் பரப்பியவர், ராமகிருஷ்ணருடைய அற்புதமான சீடர், யதார்த்தமான ஒரு ஆன்மீகத்தை இந்த உலகத்துக்கு சொல்லித் தந்தவர் அவர்தான் விவேகானந்தர். இந்த விவேகானந்தருடைய கடைசி நாள், அவருடைய அந்திம காலம், மகான்களுடைய அந்திம காலத்தை படிக்க சொல்லுகிறது சாஸ்திரம். ஒருவருடைய அந்திம காலத்தை துல்லியமாக சொல்ல முடியுமா என்று சொன்னால் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லலாம் என்று சொல்றாங்க. ஆனால் அதெல்லாம் அவ்வளவு எளிதான விஷயங்கள் கிடையாது. ஜோதிட கணிதம் மூலம் அதையெல்லாம் சொல்லலாம் என்றாலும் அது சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் மகான்கள் தங்கள் இறுதி காலம் குறித்து மிக துல்லியமாக தங்கள் சீடர்களிடம் சொல்லிவிடுகின்றார்கள். காரணம், அவர்களுடைய அந்தராத்மாவுக்கு எதிர்கால நிகழ்வுகள் படம் போல் தெரிகின்றன. அதுதான் நம்ம விவேகானந்தர் வாழ்க்கையில பார்க்கிறோம். ரொம்ப தெளிவா சொல்றார். அவருடைய அந்த லாஸ்ட் டே இருக்குது இல்லையா, யாராவது இருக்க முடியுமா? படுக்கையில படுத்து கிடக்கலாம், இல்லாட்டி ரொம்ப பேருக்கு தெரியாது, அடுத்த நிமிடம் தெரியாது. ஏன்னா அது பரம ரகசியம், தேவ ரகசியம். அதை யார் தெரிகின்றார்களோ அவர்கள் மகான்கள், வழிபடத்தக்கவர்கள். விவேகானந்தர் தம்முடைய உடலை விடுவதற்கு ஒரு மூன்று நாட்களாக இருக்கின்ற பொழுது அவர் கங்கை கரையோரம் அப்படியே உலாவிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு வில்வ மரம் ஒன்று இருக்கு. அந்த மடத்துக்கு பக்கத்திலேயே கொஞ்சம் தூரத்தில் ஒரு வில்வ மரம் ஒன்று இருக்கு. அந்த வில்வ மரத்தடியில் அமர்ந்து அவர் தியானம் பண்றது வழக்கம். தம்முடைய சீடர்களிடம் அங்க போன உடனே அவர் வித்தியாசமா அந்த மரத்தையே பார்க்கிறார். இந்த சீடர்களுக்கெல்லாம் என்ன, சுவாமி இந்த மரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. அப்போ அவர் ஒரு வார்த்தையை சீடர்களுக்கு சொல்லுகிறார். நான் உயிரை விட்டவுடன் இதுவரை உயிரோடு இருந்த என்னுடைய உடம்பை இந்த வில்வ மரத்தடியில் வைத்து தகனம் செய்து விடுங்கள். அப்போ அவருக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் தெரியுது, உடலை துறப்பதற்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன பண்றாரு, இந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் ஃப்ரீயா இருக்கிறார். நமக்கு நாள் தெரிஞ்சிடுச்சுன்னா நமக்கு அச்சமில்லை வரும், மரணத்தை பற்றி அச்சமே இல்லாமல் இருக்கிறார். அதுதான் மகான்கள். அவர் என்ன பண்றாருன்னா, அதுக்கப்புறம் அந்த மடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரே தானே சமைக்கிறார். தன்னுடைய கையாலேயே தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் அந்த சாப்பாடு போடுறார். அவரே அவரே சமைச்சு எல்லாருக்கும் போடுறார். அப்புறம் அந்த சீடர்களெல்லாம் கை கழுவுறதுக்கு ஒரு முன்னாடி போய் எல்லாருக்கும் தண்ணி எடுத்து கொடுக்குறார், கையை கழுவிக்கிறதுக்காக. இது ஒரு குரு செய்யக்கூடிய விஷயமா. ஆனால் தன்னை எவ்வளவு லகுவா அவர் தன்னை தாழ விட்டு கொள்ளுகிறார் என்பதை நம்ம பார்க்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருஷம் ஜூலை மாதம் நாலாம் நாள் இந்த பஞ்சாங்கத்தில் வந்து அவர் பஞ்சாங்கத்தை டெய்லி பார்ப்பார் இல்லையா, அப்போது இந்த நாளை ஒரு மாதிரி ரவுண்ட் பண்ணுறார். அவர் ரவுண்ட் பண்ணி விடுதலை நாள் அப்படின்னு எழுதி வைக்கிறார். இது ஒரு குறிப்பு. அதாவது அன்னைக்கு தான் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து உலக பந்தத்திலிருந்து விடுதலை ஆக போகிறோம் என்பது பின்னாடி தான் தெரியுது. ஆனால் ஏன் இவர் இன்னைக்கு போயிட்டு விடுதலை, யாருக்கு விடுதலை அப்படின்னுட்டு யாருக்கும் தெரியல. ஆனால் பஞ்சாங்கத்தில் டைரியில் நோட் பண்ணுற மாதிரி அந்த பஞ்சாங்கத்தில் ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருஷம் நாலாம் தேதி எழுதுற. சரி, அந்த நாள் வந்துருச்சு. அது வரை சீடர்களுக்கு புரியல. அந்த நாள் வந்துருச்சு, ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு காலை எட்டு மணி. எட்டு மணிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அந்த பூஜை அறைக்குள்ளே போய் தாளிட்டு கொண்டு மெடிடேட் பண்ணுறார், தியானம் பண்ணுறார். அன்னைக்கு நண்பகலில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குரு சகோதரர்களுடன் அவரை ஆகாரத்தை எடுத்துக்கிறார். பொதுவாக இந்த ஆகாரத்துக்கு பிறகு கொஞ்சம் ஓய்வு எடுப்பார். ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பாடம் எடுக்கிறார். என்னைக்கு தான் மரணம் அடைகின்ற அந்த மத்தியானம் அன்னைக்கு காலையில் அவர் மூணு மணி நேரம் தியானம் பண்ணுறாரு. அப்புறம் எல்லோரோடையும் உட்கார்ந்து மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டே சாப்பிட்றாரு. அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு ஒரு மூணு மணி நேரம் அவர் பாடம் எடுக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பாடம் வந்து வியாகரண சாஸ்திரம் சான்ஸ்கிரிட்டில் எடுக்கிறார். அதுக்கப்புறம் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு சாயங்காலம் அந்த வாக்கிங்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அப்படியே உலாவுறதுக்காக எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு வெளியில் போகிறார். ஸோ மத்தியானம் சாப்பிட்டுட்டு மூணு மணி நேரம் பாடம் எடுத்தாச்சு. அப்புறம் உலாவ போயிடுறாரு. திரும்ப ஒரு ஆறு மணிக்கு விளக்கு வைக்கிற நேரத்தில் வர்றாரு. வந்த உடனே எல்லாரையும் அந்த கங்கை கரை ஓரம்தான் அந்த மடம் இருக்குது, அங்கே உட்கார வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்போது குருதேவர் ஆலயத்துக்கான சாயங்காலம் மணி அடிக்குது, மாலை பூஜைக்கான மணி. உடனே எல்லாரையும் கூப்பிட்டு போங்க போங்க போங்க, எல்லாரும் போய் பூஜையில் கலந்துக்குங்க அப்படின்னுட்டு சொல்லிடுறார். அப்புறம் இவர் மட்டும் அந்த பூஜையில் கலந்துக்காம தனியாக தன்னுடைய அந்தரங்க சீடர் ஒருவரை அழைச்சிக்கிட்டு போயிட்டு தன்னுடைய அறைக்குள்ளே நான் தியானம் பண்ண போகிறேன், நீ என்ன பண்ணுற, வெளியில் போய் உட்காருங்கிற, நான் கூப்பிடுற வரைக்கும் வரக்கூடாதேங்கிற, நான் தியானம் பண்ண போகிறேன், நீ வெளியில் உட்காரு, நான் கூப்பிடுற வரைக்கும் வரக்கூடாது அப்படின்னுட்டு அவரை நோக்கி சொல்லிட்டு அவர் பத்மாசனம் வச்சு இந்த கங்கையை பார்க்குற மாதிரியான டைரக்ஷனில் உட்காந்துக்கிட்டு மெடிடேஷன் ஆரம்பிக்கிறார். இது ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு ஆரம்பிக்கிறார். ஏழு மணி ஆயிடுச்சு, ஏழரை ஆயிடுச்சு, எட்டு மணி. அவர் சொல்லியிருக்கிறார், யாரும் உள்ளே வரக்கூடாது, நீ வெளியில் உட்காந்து நீ இருக்கணும், நான் கூப்பிடுற வரைக்கும் உள்ளே வரக்கூடாது, நான் தியானம் பண்ண போகிறேன், பாக்கி பேரெல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்க்கணும். அது வரை எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசுகிறாரு, மத்தியானம் நல்லா சாப்பிட்றாரு, சான்ஸ்கிரிட்டில் லெசன்ஸ் எடுக்கிறாரு, எல்லாருக்கிட்டையும் கலகலப்பாக சாயங்காலம் கங்கை கரையில் உட்காந்து அரட்டடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. எப்போ? தான் இறப்பதற்கு ஒரு சில மணி நேரத்திற்கு முன்னால். அதுதான் மகான்களுடைய இறப்பை அவர்கள் எப்படி தெரிந்து கொண்டு வரவேற்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சிகள். அப்புறம் எட்டு மணிக்கு கூப்பிட்றார். நான் கூப்பிட்றேன்னு சொன்னார் இல்லையா, எட்டு மணிக்கு கூப்பிட்றார். கூப்பிட்ட உடனே அந்த பிரம்மச்சாரியை கிட்டக்க அழைச்சி, எப்பா என்னுடைய தலைக்கு மேலே கொஞ்சம் விசிறான் அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் ஓடி போய் ஒரு விசிறியை எடுத்து சுவாமியினுடைய தலைக்கு மேலே விசிறிக்கிட்டே இருக்கிறார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, சரி நீ போய் என்ன பண்ணுற தெரியுமா, மறுபடியும் வெளியில் உட்காந்து நீ மெடிடேட் பண்ணு, நீ தியானம் பண்ணு அப்படின்னு சொன்னவுடனே அந்த பிரம்மச்சாரி வெளியில் போயிடுறார். அதுதான் இப்போ சொன்னார் இல்லையா, லாஸ்ட் வேர்டு, மகான்களுடைய இறுதி வார்த்தை அப்படின்னுட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். விவேகானந்தர் சொன்னது, நீ வெளியே போய் தியானம் செய், நீ வெளியிலே அமர்ந்து தியானம் செய், வாயிலில் காத்திரு, அந்த வெளி வாசல்ல காத்திரு. இதுதான் சுவாமிகள் பேசிய அருள் உரைகளிலே இறுதியான உரை. இது எட்டு மணிக்கு, எட்டு எட்டு பத்துக்கு சொல்றார். கரெக்டாக ஒன்பது மணி பத்து நிமிஷம் அப்படியே மெடிடேஷன்லேயே உட்கார்றார். உட்கார்ந்தது உட்கார்ந்தது தான். அகண்ட அந்த சச்சிதானந்த அந்த நிர்விகல்ப சமாதின்னு சொல்லக்கூடிய அந்த சச்சிதானந்தத்தில் போயிட்டு ஆனந்தமயமாக போய் லயமாயிட்டார். இதுக்கு பேர் லயம்னுட்டு பேர். இந்த ஆன்மா கண்ணுக்கு தெரியாதது அப்படியே கரையும். அது போய் அந்த ஆனந்தமான சச்சிதானந்தத்தில் அகண்ட வெளியில போயிட்டு அது நிர்விகல்ப சமாதின்னு சொல்லக்கூடிய எந்த தொந்தரவும் இல்லாத ஆனந்தமயமான அந்த இடத்துல போயிட்டு சுவாமி அப்படியே ஐக்கியமாயிட்டார். வந்து பார்க்குறார், என்ன தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் உடனே டாக்டரை கூப்பிட்டு, அந்த மடத்தில் இருந்த டாக்டரை கூப்பிட்டு டாக்டரை வெரிஃபை பண்ணுறார். ஹார்ட் பீட்டை செக் பண்ணுறாரு, நாடியை செக் பண்ணுறாரு, எல்லாம் செக் பண்ணுறார். ஆனால் அவர் டிக்ளேர் பண்ணிடுறார், சுவாமி உடம்புல இருந்து அந்த உயிர் அந்தரத்தில் கலந்து விட்டது. ஒரு கட்டில சுவாமியை படுக்க வைக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் தரிசனம் பண்ணுறாங்க. அன்னைக்கு மாலையில், அடுத்த நாள் மாலையில் கங்கை கரை ஓரம் அவர் சொன்னார் இல்லையா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, எப்பா என்ன மூணு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சுன்னுட்டு அப்போ கரெக்டாக டிக்ளேர் பண்ணல. ஆனால் இதில் பஞ்சாங்கத்தில் எழுதுறார் விடுதலை நாளுன்னுட்டு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஜூலை நாலு. உடனே வந்து அவர் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் தனக்கு சொல்லிடுறாங்க இல்லையா. அதனால் அந்த வில்வ மரத்தடியிலே சுவாமியினுடைய அவருடைய அந்த தேகம் அங்கே அக்னி பகவானுக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகின்றது. அவர் சில நாளுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்றார், அருமையான வார்த்தை. நான் உருவமில்லாத நிலையிலே உங்களோடு இருப்பேன், நான் உருவமில்லாத நிலையிலே உங்களோடு இருப்பேன், என்னுடைய குரல் உங்கள் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கும் என்கிறார். I shall be a voice without form அப்படின்னுட்டு சில நாளைக்கு முன்னாடி விவேகானந்தர் எழுதுறார். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்க. இந்த ஒரு மகான்களுடைய இந்த நாளை நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக நாம் மரண பயத்தை வெல்ல முடியும், இறைவனுடைய அருட்கருணையை புரிந்து கொள்ள முடியும், அவனுடைய அருட்கருணை எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அது நம்முடைய வாழ்க்கையை, ஆன்மீக வாழ்க்கையை, ஆன்மீக பாதையை செம்மையாக வழிநடத்தும்.